அடையார் இந்திரா நகரில் வீட்டின் முன் நிறுத்தி வைத்திருந்த காருக்கு தீ வைத்த 55 வயது நபர் கைது. அடையாறு இந்திரா நகர் 18வது தெருவில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் பிரசாத், 53. இவர் நேற்று இரவு வீட்டின் முன் தனது காரை நிறுத்திவிட்டு உறங்கச் சென்றுள்ளார். அப்பொழுது திடீரென இரவு 2 மணிக்கு கார் தீ பற்றிய எரிவதாக அக்கம் பக்கத்தினர் தகவல் கொடுத்ததை அடுத்து வெளியே வந்து பார்த்தபொழுது கார் மல மலவென தீ பற்றி எரிந்து கொண்டிருந்தது. உடனடியாக தண்ணீர் ஊற்றி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதனை அடுத்து இச்சம்பவம் குறித்து திருவான்மியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பெயரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அங்கு பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் காரை கொளுத்தியது அவரது இல்லத்திற்கு எதிரிலேயே குடியிருக்கும் மூர்த்தி, 55 என்பது தெரிய வந்தது. மூர்த்தி கடந்த 6 மாத காலத்திற்கு முன்பு சிவபிரசாத்தின் அப்பார்ட்மெண்டில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ளும் வேலையை செய்து வந்துள்ளார். பின்னர் மூர்த்தியை பிரசாத் வேலையை விட்டு நிறுத்தியுள்ளார். இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்த மூர்த்தி சற்று மனநலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்று வருகிறார். இந்த நிலையில் இவர் காரை கொளுத்தியது தெரிய வந்தது. பின்னர் அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து மேலும் காரை கொளுத்தியதற்கு வேறு ஏதேனும் காரணமா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது மூர்த்தி காரை தீயிட்டு கொளுத்தும் சிசிடிவி காட்சியும் வெளியாகியுள்ளது.